Yogalakshmi ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயலூர் ரோட்டில் வாசன் சிட்டியில் இருக்குது. ஏழாவது கிராஸ்லேயே இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்லேயே வந்துடும், ரொம்ப தூரம் உள்ளே போக தேவையில்ல. செவன்த் கிராஸில் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. வெளியவே E B E B connection, E B meter இருக்குது. அதுக்கப்புறம் போரோட கனெக்ஷன் அதுவும் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபர்னி அதாவது வுட் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. ஃபால் சீலிங் பண்ணி வீடு சூப்பராக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் அந்த செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வீடு வந்து பக்காவாக இருக்கும். புது வீடு கட்டி இப்போ தான் வச்சுருக்காங்க. ஸோ புது புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடை வாங்கலாம். கபோர்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க, எல்லாமே ஃபர்னிஷ்டு ரெடியாக இருக்குது. ஸோ வாங்கணும்னு இரு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்டு இது எல்லாமே மாடலர் கிச்சன் டைப்பில் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹாலும் ஸ்பேசியஸாக இருக்கும். டிவி யூனிட்டும் பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூமையும் இப்போ பார்ப்போம். இது ஒரு பெட்ரூம். இங்கேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா கபோர்டு ஒர்க்கும் பக்காவாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உள்ள ஒரு டாய்லெட் இருக்குது. அது வந்து இந்தியன் கிளாசட் வச்சுருக்காங்க. வெளியே வந்தீங்கன்னா இங்கிட்ட ஹால் சைடு வந்தீங்கன்னா அங்கே ஒரு பூஜா யூனிட் அது பண்ணியிருக்காங்க. நீங்கள் சாமி படம் வச்சுக்கிறதுக்கு அதுவுமே லைட்டிங்கோட கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூம் போய் பார்க்கலாம். ஸோ அங்கேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. அந்த டாய்லெட் அதை இப்போ பார்க்கலாம். அது வந்து வெஸ்ட் வெஸ்டர்ன் கிளாசட் இருக்குது. ஸோ ரெண்டு டைப்பான டாய்லெட்ஸுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ புது வீடு எல்லாமே பக்காவாக இருக்கும். கார் பார்க்கிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு.
வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Subscribe to the channel. Thank you.